அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்கும் பேரன்புக்கும் உரிய புனித உம்ரா பயணப்பட்டு வரக்கூடியவர்கள், அவர்களுக்கு எழக்கூடிய சில சந்தேகங்கள். இஹ்ராம் அணிந்ததற்கு பிறகு கணவனும் மனைவியும் சேர்ந்து பயணத்தில் அமர்ந்து கொள்ளலாமா? இஹ்ராம் அணிஞ்சிட்டோம், இஹ்ராம் அணிஞ்சதுக்கப்புறம் கணவனும் மனைவியும் சேர்ந்து அமரலாமா என்ற கேள்வி பல நாட்களாக நிறைய பேர்த்துக்கு அது இருக்குது. அது சம்பந்தமான பதில், அதற்கான பதில் என்னவென்றால், தாராளமாக அமரலாம். கணவனும் மனைவியும் தாராளமாக சேர்ந்து அமரலாம். இஹ்ராம் அணிவதற்கும் அந்த மாதிரி சேர்ந்து அமர்வதற்கும் எவ்வித தடையும் இல்லை. காரணம் இஹ்ராம் அணிந்ததற்கு பிறகு இல்லறத்தில் ஈடுபடக்கூடாது, அது சம்பந்தமான எந்த காரியத்தையும் செய்துவிடக்கூடாது. இது எந்த ஆதாரத்தில் சொல்கிறோம் அப்படின்ற செய்தியும் தெரிஞ்சுக்கிறணும். அதோட இன்னொரு கூடுதலான தகவலையும் நம்ம தெரிஞ்சுக்கிறலாம். இங்கே இஹ்ராம் அணிந்து உம்ரா நிய்யத்து செய்து தவாஃப் செய்யும் பொழுது ஆண்கள் பெண்கள் எல்லாருமே கலந்து தான் தவாஃப் செய்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி அந்நிய ஆண்கள் பெண்களோடு ஒருத்தருக்கு ஒருத்தர் தவாஃப் செய்யும் பொழுது இந்த மாதிரி உராய்தல் ஏற்படுகின்றதே, இதெல்லாம் சேர்ந்து அந்த கேள்வியோடு சேர்த்துக்கிறலாம் நம்ம அதை. இதற்கு ஆதாரம் என்னன்னு சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தஹஜ்ஜுத் தொழும் பொழுது அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய சம்பவம் பிரபலமானது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தஹஜ்ஜுத் தொழும் பொழுது சஜிதாவிற்கு வரும் பொழுது எப்படி நடந்து கொண்டார்கள்? அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிலையில் நின்று ஓதிக்கொண்டிருப்பார்கள். வீடு சிறிய வீடு, நெருக்கடியான வீடு தான், சின்ன இடம்தான் அது. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஜிதாவுக்கு வரும்பொழுது இடது கையின் கலிமா விரல்ல என்னுடைய முழங்காலில் சீண்டுவாங்க சஜிதாவுக்கு வரும்பொழுது. அவ்வாறு சீண்டும் பொழுது நான் காலை மடக்கிக் கொள்வேன். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஜிதா செய்து எழுந்ததற்கு பிறகு காலை நீட்டிக்குவேன் என்பது நமக்கு சாதாரண ஆதாரமாக ஒன்று கிடைக்கிறது. இதில் நம்ம என்ன செய்தி தெரிஞ்சுக்கணும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையில் உதுவோடு தான் நடந்திருப்பாங்க, உது இல்லாமல் தொழ முடியாது. அப்போ மனைவியை தொட்டதன் காரணமாக ஒலு முறியலை.
இதில் என்ன நம்ம புரிஞ்சுக்கணும்னு சொன்னால், கணவனும் மனைவியும் தொடுதல் சீண்டுதல் என்பது இரண்டு வகைகளாக பிரிக்கலாம். ஒன்று இச்சையுடன் தொடுதல், இன்னொன்று இச்சை இல்லாமல். என்ன அப்போ எப்பொழுதுமே கணவனும் மனைவி அதே சிந்தனை இருக்க போகிறதில்ல. இபாதத் இறை வணக்கம்னு வரும்பொழுது அந்த சிந்தனை இருக்க போகிறதில்ல. ஸோ இஹ்ராம் அணிந்து இஹ்ராமோடு கணவன் மனைவி சேர்ந்து அமருதல், அவங்க மேலே கைகால் படுதல் எல்லாம் வந்து தவறாகாது. அதே போன்று இதே தான் தவாஃப் செய்யும் பொழுதும் பொருந்தும். தவாஃப் செய்யும் பொழுது அந்த மாதிரி அந்நிய ஆண்கள் பெண்கள் அவங்க வந்து அந்த மாதிரி உராயும் பொழுது அவங்களுக்கு வந்து அந்த தவாஃபுக்கு அது தடையாக இருப்பதில்லை என்பது இதற்கான சட்டம். சில பேர் வந்து தவாஃப் செய்யும் பொழுது நீங்கள் இந்த கூட்டத்தில் சேர்ந்துக்கங்க, நீங்கள் அந்த கூட்டத்தில் சேர்ந்துக்கங்க, நீங்கள் இந்த மதுஹப்லேருந்து அந்த மதுஹபுக்கு மாறிக்கங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்படி அல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மூலமாக கிடைச்ச ஆதாரங்கள் வந்து நமக்கு மிக தெளிவான ஆதாரமாகவே இருக்கின்றது. இது ஒரு செய்தி தெரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு அஅலமு பிஸ்ஸவாப்.